ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம chicken gravy தான் செய்ய போகிறோம். chicken gravy and சாப்பாடு செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம்.
இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அந்தாண்ட தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை அரிஞ்சாச்சு.
வெங்காயம், கருவேப்பிலை,
கறியும் சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சு வச்சாச்சு. அந்தாண்ட எண்ணெய், நல்லெண்ணெய், இதுக்கு மேலே, ஆமாம், இதுக்கு மேலே அடுப்பை பற்ற வைக்கிறது தான்.
தண்ணி
அடுப்பு நல்லா பற்ற வச்சு சட்டி காஞ்சிட்டு இருக்குதுங்க.
போட்டுக்கலாம். எத்தனை ஸ்பூன் வருது?
எல்லா எண்ணெயுமே ஊற்றிடு. எல்லா எண்ணெயும் அப்படியே அப்படியே ஊற்றிடுதுங்க.
அப்படியே ஊற்றிக்கலாம்.
எல்லா எண்ணெயும் அப்படியே ஊற்றிடு.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்பா தச்சிச்சு
கருவேப்பிலை போட்டாச்சு. வெங்காயம் ஒரு பக்கமாக தள்ளிவிடு. அழகா
இல்லை பெருப்பா
கீழே விழுகுதுல்ல. வெங்காயம் போட்டாச்சு. அடுத்தது தக்காளி.
இது வணங்கினதுக்கு அப்புறம் தான் போடணும். தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வணங்கிருச்சு. கறி போட்டோட்டி வணங்கிக்கலாம்.
சிக்கன் கறி போட்டாச்சு. நான் சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுருக்குது. சிக்கன் குழம்பு நல்லா போட்டு கறி வணக்கிடு. கறி நல்லா
வணங்கினதுக்கு அப்புறம் தான் மசாலா போடுவாங்க. கறி மசாலா, உப்பு போட்டுக்கலாம். சாப்பிடும்போது அவங்களுக்கு
மசாலா,
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் பத்தலே இறங்கி போகுது.
எல்லாத்தையும் போடு. இதுக்கு மேலே கரம் மசாலா, மிளகாத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் தள்ளி விடு.
கரம் மசாலா போட்டுக்கலாம். இல்லை பேர் அவங்க ஓட சொல்லிக்கலாம். மிளகாப்படி போட்டுக்கலாம். கொதிச்சிருச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். ஒலை வச்சுக்கலாம்.
அரிசி சாப்பாடு
ஒலை ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு.
இந்த அரிசி ஊறிட்டு இருக்குது. இப்போ வெள்ளை சாதத்துக்கு ஒலை கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்குது.
நம்ம மூடி வச்சு அரிசி போட்டுக்கலாம். ஒலை கொதிச்சிருச்சு, அரிசி போட்டுக்கலாமா?
போடு போடு. வெந்துருச்சா பாரு, கிண்டு சாப்பாட்டை.
வந்துருச்சா சாப்பாடு? என்ன தண்ணி பத்தாதா? தண்ணிக்கு இது ஊற்றணுமா?
எனக்கு 3 ஸ்பூனு.
ஃபஸ்ட்டு சாப்பாடு எல்லாத்துக்கும் கீழே இறைக்காம அழகா அதை வச்சுடு.
ஆளுக்கு ஸ்பூன் ஸ்பூன். எனக்கு கம்மியாக தான் வேணும். எனக்கு அதிகமாக தான் வேணும். என்ன வீடு? அப்ப எனக்கு சோக்குடா கொஞ்சம் எனக்குலாம் வேணும். எஸ்ஸா.
ஆ வா வா. என்னது? ஸ்வீட். Right right.
என்ன சீட்டு?
அத்தைட்டு கொண்டு போய் கொடு.
எனக்கு எனக்கு எனக்கு
சரி, ஒன்று ஒன்று இதில் இலையில வை. அப்புறமேட்டு ஒன்று ஒன்று மட்டும் வை.
பிறந்த நாளா?
இல்லைடா, டூர் போயிட்டு இருந்தா கேரளா.
கேரளா நீங்களா?
ம்.
என்னைக்கு போயிட்டு இருந்தீங்க? அது
நீ இது போயிட்டு வந்து 3 நாளைக்கு முன்னாடி போனேன்.
இந்த இலை. ஆ
ஊத்துடா சீக்கிரமா. எனக்கு சிக்கனு வேற எனக்கு விட வேற வேற சின்ன தான் தரேன்.
பெரிய சிக்கனாக எடுத்து வை. பாப்பா செஞ்சால. ம்
உனக்கு ஒரு சிக்கன் எடுத்து வச்சுக்க. நான் ரெண்டு தான் எடுத்துட்டேன். பார்த்துக்க. நான் மட்டும் ஒண்ணா இன்னும் வைங்க.
இதுதான் லாஸ்ட்டாக எல்லாத்துக்கும் சிக்கன் பிரிச்சுக்கலாம். 3 சிக்கனுக்கு இது ஆளுக்கு ஒவ்வொன்றும் எடுங்க.
இன்னும் குழம்புலாம் அதிகமாக எனக்கு ஊற்றுங்க. இங்கே பத்தாதுடா.
ஆ
கறியில ஒன்று எனக்கு குழம்பு மட்டும் வேணும் அதிகமாக. எனக்கு குழம்பு தான் பிடிக்குமா.
சிக்கன் கிரேவியா சிக்கன் குழம்பு?
எனக்கு குழம்பு மட்டும் அதிகமாக கூட்டுங்க.
சிக்கன் குழம்பு.
குழம்பு மட்டும் எனக்கு அதிகமாக ஊட்டுங்க.
உப்பு உப்புக்குதா? உப்புக்குதா?
எனக்கு குழம்பு ஊட்டுங்க.
குழம்பு எல்லாத்துக்கும் ஊற்றிக்க. உனக்கும் குழம்பு ஊற்றிக்க.
ஆஹா.
எனக்கு கொஞ்சம் எல்லாம் தூக்கியது எனக்கு ஊத்து.
மம்மி வா மம்மி.
நல்லா உட்காந்துன்னு டேஸ்ட்டு சொல்லுங்கள்.
அம்மாக்கு சூப்பர்.
டேஸ்ட்டு நல்லா உட்காந்து சம்பளங்கள் போட்டு சாப்பிட்டு.
ஐயா வரல.
காரமாகுதா இல்லை? உப்பு உப்பு
அம்மா ஊட்டு விடுங்க.
அம்மாவுக்கு ஊட்டி விட்றியா?
அம்மா ஸ்டைலோட வேற லெவல்.
சாப்பிடு சாப்பிடு. ஊட்டிலாம் விட வேணாம், விடு.
அம்மாக்கு
அம்மாவுக்கு வந்து சாப்பிடும்.
நான் அம்மாக்கு நான் கொஞ்சம் வைப்பேன்.
ஐயா அம்மாவுக்கு வை கொஞ்சோண்டு.
சொல்லுங்களா டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குது.
சூடாகுதா? அண்ணா.
செம சுடு.